ட்ரேடிங் பண்ண நேரமே இல்லையா? அப்போ உங்களுக்காகவே ஒரு அதிரடி டெக்னிக் இருக்கு. வாங்க பார்க்கலாம். மார்க்கெட்டை பார்க்க நேரமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த விளக்கம் உங்களுக்கு தான். நாம பார்க்க போறது ஸ்கால்பிங். இதுக்கு தேவை உங்க கவனம், வெறும் ஒரு நிமிஷம்தான். பொறுமையா இருங்க, லாபம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா ஒரு ஸ்கேல்பருக்கு இந்த அட்வைஸ் சரி வராது. இங்கதான் ஒரு பெரிய மனநிலை மாற்றமே இருக்கு. ஒரு ஸ்கேல்பருக்கு பொறுமை நண்பன் இல்ல, எதிரி. அப்போ ஸ்கால்பிங்னா என்ன? ஒரே அடியா பெரிய ஜாக்பாட் இல்ல, சின்ன சின்னதா நிறைய லாபம் பாக்குறது. இந்த ஒப்பீடு விஷயத்த சூப்பரா விளக்கும். முதலீடுங்கிறது மரம் வளர்க்குற மாதிரி ரொம்ப நிதானமானது. ஆனா ஸ்கால்பிங் ஒரு கொசுக்கடி மாதிரி. இந்த முறையோட தாரக மந்திரமே கடித்து விட்டு பறதான். சட்டுன்னு உள்ள போறீங்க, சின்னதா லாபத்தை எடுக்கிறீங்க, உடனே வெளியே வர்றீங்க. என்ன ஆச்சுன்னு மத்தவங்க யோசிக்கிறதுக்குள்ள நீங்க உங்க லாபத்தோட வெளியே வந்திருக்கணும். சரி, இந்த வேகத்துக்கு உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். அது இருந்தா போதும். இதோ அந்த ஒரு நிமிட மேஜிக். நாலே ஸ்டெப் தான். ஆனா டெக்னிக்கல்ஸ விட ஒரு முக்கியமான விதி இருக்கு.
ஆமா, அந்த முக்கியமான விதி இதுதான். யோசிக்காதீங்க, உடனே செயல்படுங்க. நீங்க யோசிக்கிற நேரத்துல மார்க்கெட் மாறிடும். இங்க வேகம்தான் எல்லாம்.
சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வேலை அனலைஸ் பண்றது இல்ல, சின்ன லாபத்தை எடுத்துட்டு வெளிய போறதுதான். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் விஷயம். சின்னதா கடிங்க, உடனே வெளியேறுங்க. இதை மட்டும் மறக்காதீங்க.
அப்போ ஸ்கால்பிங் முழுக்க முழுக்க வேகத்தை பற்றியது. இந்த வேகம் உங்களுக்கு சரி வருமா? நீங்க தான் முடிவு பண்ணணும்.